அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ராமநாதபுரம் தொகுதியில் ஓபிஎஸ் வெற்றி பெறுவாரா? 3 முறை முதலமைச்சராக இருந்த திரு ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருந்து திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் ஏற்பட்ட அதிகார மோதலினால் அதிமுகவை விட்டு நீக்கப்பட்டார். தற்பொழுது அதிமுக உரிமை மீட்பு குழு என்ற அமைப்பை நிறுவி அதிமுகவை கைப்பற்றுவோம் என்று சூளுரைத்து செயல்பட்டு வருகிறார்கள். ஓபிஎஸ் இந்த முறை பாரதிய ஜனதா கூட்டணி கட்சியில் அங்கம் வகித்து உள்ளார். எனவே ஓபிஎஸ்க்கு 4 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டதாகவும் அந்த 4 தொகுதிகளிலும் ஓபிஎஸ் அவர்களை தாமரை சின்னத்தில் தான் நிற்க வேண்டும் என்று கூறப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. ஆனால் ஓபிஎஸ் தாமரை சின்னத்தில் நின்றால் இரட்டை இலையை கேட்டு பெற முடியாது என்ற சூழல் எழுந்ததால் ஓபிஎஸ் அவர்கள் தனி சின்னத்தில் போட்டியிடுகிறார். எனவே ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒரே ஒரு தொகுதி மட்டுமே ஒதுக்கப்பட்டது. இதனுடைய அடிப்படையில் ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியில் பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிடுகிறார். ராமநாதபுரம் தொகுதி கள நிலவரம். ராமநாதபுரம் தொகுதி 1957ஆம் ஆண்டு நிறுவப்பட்டுள்ளது. இதனால் வரையிலும் 17 மக்களவைத் தேர்தல்கள் நடைபெற்றுள்ளது. இந்த 17 மக்களவைத் தேர்தல்களில் Congress கட்சி 6 முறை வெற்றி பெற்றுள்ளது, அதிமுக 4 முறை வெற்றி பெற்றுள்ளது, திமுக 3 முறை வெற்றி பெற்றுள்ளது, கம்யூனிஸ்ட் கட்சி 1 முறை வெற்றி பெற்றுள்ளது, சுயேட்சை 1 முறை வெற்றி பெற்றுள்ளது,
iuml ஒரு முறை வெற்றி பெற்றுள்ளது.
ஃபார்வர்ட் பிளாக் கட்சி 1 முறை வெற்றி பெற்றுள்ளது. இந்த தொகுதியில் முக்குலத்தோர் அதிகமாக வசித்து வருகிறார்கள். ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்தவரையிலும் தென் தமிழகத்தின் கடற்கரையோரம் அமைந்துள்ள ஒரு தொகுதி. ராமநாதபுரம் தொகுதியில் 6 சட்டமன்ற தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. அதில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் 4 சட்டமன்ற தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. அவை ராமநாதபுரம், பரமக்குடி, திருவாடானை, முதுகுளத்தூர் போன்ற தொகுதிகள் ஆகும். இதேபோன்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியும் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள திருச்சுழி சட்டமன்ற தொகுதியும் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் அடங்கியுள்ளது. இந்த முறை ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் பிரதமர் மோடி அவர்கள் போட்டியிடப் போகிறார் என்ற ஒரு செய்தியும் பாஜகவினர் மத்தியில் வேகமாக பரப்பப்பட்டு வந்தது. ஆனால் பிரதமர் மோடி அந்த தொகுதியில் போட்டியிடவில்லை என்று கூறப்பட்டது. இந்த தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சிக்கென்று தனித்த செல்வாக்கு உள்ளது. பாரதிய ஜனதா கட்சி 2008ஆம் ஆண்டு இந்த தொகுதியில் போட்டியிட்ட போதே 1 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தது. இதேபோன்று 2014ஆம் ஆண்டு தேமுதிக, பாமக, மதிமுக, கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி, IJK கட்சியோடு கூட்டணி அமைத்த பாரதிய ஜனதா கட்சி ராமநாதபுரத்தில் போட்டியிட்டது. அப்பொழுது திருநாவுக்கரசர் அவர்கள் இத்தொகுதியில் போட்டியிட்டிருந்தார். அப்பொழுதும் 1.25 லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருந்தது. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி அமைத்து பாரதிய ஜனதா கட்சி ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டது. ராமநாதபுரம் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் நிறுத்தப்பட்டிருந்தார். 3.5 லட்சம் வாக்குகளை பெற்றிருந்தார். இதேபோன்று திமுக இந்த முறை ஒதுக்கியது போன்றே சென்ற முறையும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ராமநாதபுரம் தொகுதியை ஒதுக்கியிருந்தது. ராமநாதபுரம் தொகுதியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் வேட்பாளரான திரு நவாஸ் கனி அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். அமமுக சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்டிருந்த வேட்பாளர் 1 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தார். ஒருவேளை அமமுகவும் அதிமுகவும் ஒரே அணியில் இருந்திருந்தால் திமுக இங்கு வெற்றி பெற்றிருக்க முடியாது என்ற கருத்தையும் அப்பொழுது கூறியிருந்தார்கள்.
ராமநாதபுரத்தில் இஸ்லாமியர்கள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள்.
பரமக்குடி தொகுதியில் தேவேந்திரகுல வேளாளர்கள் கணிசமாக வசிக்கிறார்கள். இரண்டாவது முக்குலத்தோர் வசித்து வருகிறார்கள். இதேபோன்று திருவாடானை தொகுதியிலும் முக்குலத்தோர் அதிகமாக வசிக்கிறார்கள். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள
அறந்தாங்கி தொகுதியிலும்
முக்குலத்தோர் அதிகமாக வசிக்கிறார்கள். திருநாவுக்கரசர் அவர்கள் இத்தொகுதியில் போட்டியிட்ட போது அறந்தாங்கி தொகுதியிலேயே அதிக வாக்குகளை பெற்றிருந்தார். இதேபோன்று விருதுநகர் மாவட்டத்தில் அமைந்துள்ள திருச்சுழி தொகுதியிலும் முக்குலத்தோர் அதிகமாக வசிக்கிறார்கள். இந்த தொகுதியை பொறுத்தவரையிலும் முக்குலத்தோர், தேவேந்திரகுல வேளாளர்கள், இஸ்லாமியர்கள், யாதவர்கள் இவர்களே கணிசமாக உள்ளார்கள். இவர்களே இந்த தொகுதியினுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாகவும் உள்ளார்கள். யாதவர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள் போன்றோர்களினுடைய வாக்கு அனைத்துமே திமுகவிற்கு விழும் என்பதில் ஆச்சரியமில்லை. அதே சமயத்தில் முக்குலத்தோரினுடைய வாக்கு திரு ஓபிஎஸ் அவர்களுக்கே விழும் என்று கூறப்படுகிறது. முக்குலத்தோர் அமைப்பு அனைத்துமே ஓபிஎஸ்க்காக களமிறங்கி வேலை செய்து வருகிறது. ஓபிஎஸ் இந்த முறை எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்ற முனைப்பில் செயல்பட்டு வருகிறார். இது மட்டும் அன்று ஓபிஎஸ் இதுவரையிலும் 5 முறை சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். அவர் போட்டியிட்ட 5 முறையுமே வெற்றி பெற்றுள்ளார். ஒரு முறை கூட தோல்வி அடையவில்லை. இவர் தேனி மாவட்டத்தில் உள்ள பெரியகுளம் தொகுதியில் 2 முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். அதற்கு அடுத்ததாக போடிநாயக்கனூர் தொகுதியில் 3 முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். இதேபோன்று தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தலில் முதல் முறையாக களமிறங்கியுள்ளார். இவர் பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிடுகிறார். இந்த முறை ஓபிஎஸ் அவர்கள் கண்டிப்பாக வெற்றி பெற்று விடுவார். முக்குலத்தோரினுடைய வாக்கு அனைத்துமே ஓபிஎஸ்க்கே கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இதனை மெய்ப்பிக்கும் வகையில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இருமுறை முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த வேட்பாளர்களை நிறுத்திய போது அவர்கள் 1.5 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தார்கள். இதேபோன்று அமமுக இங்கு போட்டியிட்ட போதும் 1.5 லட்சம் வாக்குகளை பெற்றிருந்தது. எப்படி பார்த்தாலும் ஓபிஎஸ் அவர்களுக்கு நிலையாக 3 லட்சம் வாக்குகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இது மட்டும் அல்லாமல் ராமநாதபுரம் தொகுதியில் திமுக சார்பில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய வேட்பாளரான திரு நவாஸ் கனி அவர்கள் நிறுத்தப்பட்டுள்ளார். அதிமுக சார்பில் விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு ஜெயபெருமாள் அவர்கள் நிறுத்தப்பட்டுள்ளார்கள். இந்த மூவருக்கும் இடையேதான் நேரடி போட்டி என்று கூறப்படுகிறது. குறிப்பாக கூற வேண்டும் என்றால் திமுகவினுடைய வேட்பாளரான திரு நவாஸ் கனிக்கும் இந்த தொகுதியின் அமைச்சரான ராஜகண்ணப்பனுக்கும் இடையே சென்ற தேர்தல் சமயத்திலேயே மிகப்பெரிய பிணக்கு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அது தொடர்ந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அதே சமயத்தில் முதல்வர் இவர்களை கூப்பிட்டு இந்த தொகுதியில் கணிசமான வாக்குகளை திமுக கூட்டணி பெற வேண்டும், வாக்குகள் குறையும் பட்சத்தில் யாரால் வாக்கு குறைகிறதோ அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளதாம். இதனுடைய அடிப்படையில் திமுகவினர் சிறப்பாக வேலை செய்வார்கள் என்று நம்பப்படுகிறது. திமுகவினர் சிறப்பாக வேலை செய்தாலும் முக்குலத்தோரினுடைய வாக்கு என்பது அதிமுகவை விட திரு ஓபிஎஸ் அவர்களுக்கே கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. தற்போதைய சூழலில் முக்குலத்தோரினுடைய முகமாக ஓபிஎஸ் அவர்களே பார்க்கப்படுகிறார் என்றும் கூறப்படுகிறது. எனவே முக்குலத்தோரினுடைய வாக்கு சிதறாமல் ஓபிஎஸ்க்கு கிடைத்தால் வெற்றி பெற்று விடுவார் என்ற ஒரு கூற்று நிலவுகிறது. பரமக்குடி தொகுதி மற்றும் ராமநாதபுரம் தொகுதியை தவிர்த்து மீதம் உள்ள 4 தொகுதிகளில் முக்குலத்தோர் மக்களே அதிக அளவு வசிக்கிறார்கள். ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்தவரையிலும் 15 லட்சம் வாக்காளர்கள் உள்ளார்கள். பாரதிய ஜனதா கட்சி இங்கு தனிப்பட்ட செல்வாக்கு உள்ளது. பாரதிய ஜனதா கட்சி தனித்து போட்டியிட்டாலும் கூட்டணி அமைத்து போட்டியிட்டாலும் ராமநாதபுரம் தொகுதியில் 1 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை தொடர்ச்சியாக பெற்று வந்துள்ளது. இதேபோன்று ஓபிஎஸ் அவர்களுக்கும் தனிப்பட்ட செல்வாக்கு உள்ளது. இவர் முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். இது மட்டும் அல்லாமல் அமமுக இந்த தொகுதியில் தனித்து போட்டியிட்ட போது 1.5 லட்சம் வாக்குகளை பெற்றது என்று பார்த்தோம். அமமுகவும் தற்பொழுது பாரதிய ஜனதா கூட்டணியில் தான் உள்ளது. முக்குலத்தோருக்கு அடுத்ததாக இந்த தொகுதியில் அதிகமாக வாழும் மக்கள் தேவேந்திரகுல வேளாளர்கள். தேவேந்திரகுல வேளாளர்களில் பல கட்சிகள் இருந்தாலும் குறிப்பிட்டு சொல்லும் அளவிற்கு புதிய தமிழகம் கட்சியும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகமும் உள்ளது. புதிய தமிழகம் கட்சியின் தலைவரான திரு கிருஷ்ணசாமி அவர்கள் தென்காசியில் அதிமுக சார்பில் போட்டியிடுகிறார். திரு ஜான் பாண்டியன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் தென்காசியில் போட்டியிடுகிறார். எனவே தேவேந்திரகுல வேளாளர்களினுடைய வாக்குகள் இரண்டாக பிரியும் என்று கூறப்படுகிறது. அதில் பாதி வாக்குகள் ஓபிஎஸ்க்கு கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. இவற்றை அனைத்தையும் கூட்டி கழித்து பார்த்தால் தற்பொழுதைய கள சூழலின்படி ஓபிஎஸ் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மிக பிரகாசமாக இருப்பதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றது. அதே சமயத்தில் ஆளும் கட்சியான திமுகவினுடைய வாக்கு வங்கிகளும் சிறுபான்மையினரினுடைய வாக்கு வங்கிகளும் சிதறாமல் நவாஸ் கனிக்கு கிடைத்தால் சென்ற முறை போன்று நவாஸ் கனியே இந்த முறையும் வெற்றி பெற்று விடுவார் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் சென்ற முறையும் அதிமுக, பாரதிய ஜனதா, தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற வலிமையான கட்சிகள் கூட்டணி அமைத்து போட்டியிட்டன. அந்த சமயத்திலே கூட நவாஸ் கனியை பாஜகவின் வலிமையான வேட்பாளராக கருதப்பட்ட நயினார் நாகேந்திரனால் வீழ்த்த முடியவில்லை. இந்த முறை அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் தனித்தனி அணிகளாக போட்டியிடுகிறது. எவ்வாறு இவர்களால் வெற்றி பெற்றுவிட முடியும்? அதிமுகவினுடைய வாக்குகள் ஜெயபெருமாள் அவர்களுக்கே விழும், திமுகவினுடைய வாக்குகள் திமுகவிற்கு சென்றுவிடும். மற்றபடி ஓபிஎஸ், ttv Dinakaran Bharatiya Janata கட்சிக்கு குறிப்பிட்டு சொல்லும் அளவிற்கான அதிகப்படியான வாக்குகள் இல்லை என்றும் கூறப்படுகிறது. இறுதி நேர கள நிலவரம் மாறலாம் என்றும் கூறப்படுகிறது. தற்பொழுதைய சூழலில் ஓபிஎஸ் அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.